காரைக்காலில் உலக நன்மை வேண்டி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் உலக நன்மை வேண்டி ரேணுகாதேவி அம்மனுக்கு பால்குடம் எடுக்கும் திருவிழா நடைபெறுவது வழக்கம் இந்த ஆண்டு பால்குட திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் மற்றும் குழந்தைகள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர் விநாயகர் இருந்து புறப்பட்ட பால்குடம் ஊர்வலம் மீனவ கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக காரைக்கால்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் கோயில் வந்தடைந்தது தொடர்ந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது தொடர்ந்து மகா தீபாராதனை அதனைத் தொடர்ந்து மீனவர்களை காக்கும் கடல் அன்னைக்கு கடலில் பால் ஊற்றி கடல் அன்னையை வழிபட்டனர் காரைக்கால்மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார் மற்றும் ஊர் மக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் காரைக்கால்மேடு கிளிஞ்சல்மேடு மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ரேணுகாதேவி அம்மனின் அருள் பெற்றனர்